ஸோ இந்த ஸ்டேஜ் எனக்கு வந்து நான் பார்க்கும்போது ஒரு ஐ திங்க் டூ தௌசண்ட் டுவெல் தனுஷ் அண்ட் வெற்றிமாறன் சார் ரெண்டு பேருமே என்னோட படம் காக்கா முட்டை எனக்கு மிக பெரிய பிரேக் கொடுத்த ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம் ஸோ ஜென்ரலாக ஹீரோயின்ஸ் வந்து ஹீரோயின்ஸாக ஜென்ரலாக ஒரு ஐ மீன் கிளாமரஸாக நடிக்கிறவங்க எல்லாம் ஜென்ரலாக ஒரு அஸ் அப்பர் ஃபார்மராக கூட வச்சுட்டா கூட ரெண்டு குழந்தைங்களுக்கு அம்மாவாக நடித்து ஒரு பிரேக் கிடைக்குமா என்னன்னு தெரியல ஸோ ஐ காட் த பிக்கஸ்ட் பிரேக் த்ரூ காக்கா முட்டை ஸோ அதுதான் எனக்கு வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக்காக ஞாபகம் வருது ரெண்டு பேரும் இதே மாதிரி தான் உட்காந்துருந்தாங்க ஸோ பக்கத்தில் நான் உட்காந்துருந்தேன் அப்புறம் இப்போது வட சென்னை ஸோ இந்த படத்தோட ஆக்சுவலி அப்போது நான் இந்த படத்தில் இல்ல இல்லாத போது நான் நினச்சிருக்கேன் நிறைய வாட்டி இந்த படம் எனக்கு வந்தால் நல்லா இருக்குமே வட சென்னை அப்படின்னு டைட்டில் வச்சுருக்காங்க அதாவது செம்ம ஒரு மாசான ரோலாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நிறைய வாட்டி நினைச்சிருக்கேன் நிறைய பேர் கூட ஷேர் கூட பண்ணியிருக்கேன் இந்த படத்தோட காஸ்டியூம் ஸ்டைலிஸ்ட் வந்து அமிர்தா அவங்கக்கிட்ட கூட சொன்னேன் அமிர்தா எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் வெற்றி சார் கிட்ட சொல்லுங்களேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கேன் இல்லை இஷ் எல்லாம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க அப்போது நிறைய வாட்டி ஐ ஃபெல்ட் இந்த படம் எனக்கு வந்தால் நல்லாயிருக்கும் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு நாள் ஒரு கால் வந்தது ஸோ வெற்றி சாரை மீட் பண்ணேன் மீட் பண்ணும்போது அப்போ எனக்கு இன்னொரு கேரக்டர் ஆஃபர் பண்ணார் ஸோ அப்போது வந்து இல்லை சார் இது ஆனால் சார் நம்ம வேறு எதாவது பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன் ஐ டோன்ட் நோ வாட் மேட் இம் திங்க் ஆஃப் மீ ஃபர் திஸ் பத்மா அப்படின்ற கேரக்டர் இருக்குது அன்றைக்கி என்னை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தாரு மேபி அவருக்கு மைண்டில் இம்ப்ரெஷன் வேறு மாதிரி க்ரியேட் ஆகி தென் அகெய்ன் நீ கோழமியா பண்ணி டோல் கேன் யூ மீட் அப் அப்படின்னு சொன்னார் சார் என்ன ரோலுக்கு சார் கூப்பிடுங்க அப்படின்னு கேட்டேன் ஆக்ச இப்படி தான் கேட்டேன் ஃபோனில் நீ வாமா நீ வேற ஆமா அப்படின்னாரு சார் நீங்கள் சொல்லுங்கள் சார் வர வரமாட்டேன் அப்படின்னா இல்லை இல்லை தனுஷ்க்கு பாராதான் வாமா அப்படின்னு சொன்னேன் ஆ ஓகே என்னடா இது கனவா நிஜமா நிஜமா அப்படின்றது பிகாஸ் தனுஷ் இஸ் ஒன் ஆக்டர் ஆல் த இஸ் வாண்ட் டு ஆக்ட் வித் பிகாஸ் அவரோட ஸ்க்ரீன் ஸ்பேஸாக இருக்கட்டும் அதாவது எந்த மாதிரியான கதாபாத்திரமாக இருந்தாலும் எனக்கு ஆக்சுவலி கனா ஆடியோ லான்ச்சில் தனுஷ் பாண்டியராஜ் அட் கிவன் மீ ஒன் காம்ப்ளிமெண்ட் ஈ டோல் மீ ஐ லேடிஸ் தனுஷ் அப்படின்னு சொன்னார் இட்ஸ் ஆக்சுவலி ஹூஜ் காம்ப்ளிமெண்ட் பிகாஸ் இஸ் ஒன் இண்டியன் ஆக்டர் ஐ மீன் இண்டியன் ஆக்டர் ஹூஸ் டேக்கன் நம்ம சினிமாவை வந்து இன்டர்நேஷ்னல் லெவல் வரைக்கும் அவரோட பெர்ஃபார்மோ ஐ மீன் அவரோட பெர்ஃபார்மென்ஸ் அவர் கூட நடிக்கும்போது ஒரு ஒரு ஸ்பெஷலான ஒரு ஃபீல் இருந்தது ஸோ இந்த படம் வந்து என்னோட கதாபாத்திரத்தை பற்றி நிறைய சொல்ல முடியுமா முடியுமான்னு தெரியல ஒரு மாதிரி இருக்கும் ஐ மீன் இட்ஸ் எ வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் ரோல் ஐ மீன் நான் இப்போ கூட அமீர் சர்கிட்ட கேட்டுகிட்டு இருந்தேன் சார் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்திருக்கேன் சார் தமிழ் சினிமாவில் அப்படின்னு சும்மா ஒரு கிளாரிஃபை மாதிரி பண்ணிக்கிட்டேன் அப்புறம் கொஞ்ச நேரம் யோசிச்சாரு ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் நோ வரல அப்படின்னாரு ஸோ அந்த மாதிரி இருக்கும் ரொம்ப போல்டான ஒரு கேரக்டர் இல்ல இல்லை அது வந்து பதினேழாம் தேதி படம் வருதுல்ல அதுக்கப்புறம் நீங்களே ஃபோன் பண்ணீங்க அம்மா தாயே இல்ல சார் அது அவ்வளவு கெட்ட வருது இல்ல இல்ல ஆக்சுவலி அது ரொம்ப ஒரு ஸ்வீட்டான ஒரு கேரக்டர் அதாவது ஒரு தமிழ் சினிமாலேயே அவ்வளவு ஸ்வீட்டான ஒரு கேரக்டர் வந்தது இல்லை இதுவே வெரி நைஸ் லவ் பண்ற மாதிரி இருக்கும் தனுஷே என்ன லவ் பண்ணிட்டாருன்னா பாருங்களேன் பட்ல அது சீன் பார்த்தோன்னே என்ன லவ் பண்ணிடுவாரு லவ் அட் பஸ்ட் சைட் அந்த மாதிரி இருக்கும் அவ்வளவு ஸ்வீட்டா இருக்கும் ஸோ இந்த படத்து ஆக்சுவலி எனக்கு இந்த படம் நான் கூட ஒரு டப்பிங் கரெக்ஷன் இருக்கும் போது சார் கிட்ட கேட்டேன் சார் இது எங்க சார் வருது இது எப்படி சார் வரும்னா இது இங்கே வரும் சார் படத்தோட கதையே தெரியல சார் எனக்கு படத்தோட கதையே எனக்கு தெரியாது ஸோ சார் கூப்பிட்டாங்க ஸோ போய் அப்படியே ஃபுல் பிலீஃப் ஆன் வெற்றி சார் அண்ட் அப்படியே போய் நடிச்சது தான் ஸோ எந்த சீன் எங்கே வரும் எப்படி வரும் கதை எதுவுமே எனக்கு ஆக்சுவலாக எதுவுமே தெரியாது ஸோ ஐ எம் ஆல்சோ வெயிட்டிங் உங்களை மாதிரி நானும் வெயிட் பண்ணிட்டுருக்கேன் இந்த படத்தை வந்து பார்க்கறதுக்கு அண்ட் you ஆல் அமீர் uh, sir இங்கே நடிச்சிருக்கிறவங்க எல்லாருமே அண்ட் சந்தோஷ் for கிவிங் கோவிந்தம்மா ரொம்ப ஒரு ஸ்வீட்டான ஒரு சாங் நிறைய பேர் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க அண்ட் ஆல் த சாங்ஸ் ஆஃப் கமௌட் ரீலி வெல் அண்ட் தேங்க் யூ ஆல் ஸோ மச் தேங்க் யூ தனுஷ் அண்ட் வெற்றி மாறன் ஸ்பெஷலி அண்ட் ஆண்டி காட் அ நைஸ் ஃப்ரெண்ட் ஆண்டியோட பெர்ஃபாமன்ஸ்னால் வேறு லெவலில் இருக்க போது டப்பிங்கில் ஒரு சீன் மட்டும் காமிச்சாரு ஸோ அ டென்னில்லியன்ட் ஜாப் ஆண்டி ஐ திங்க் டென்ன சம் ஐ மீன் அவங்க ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க ஸோ இவன் ஐம் ஆல்சோ எக்ஸைட்டட் டு வாட்ச் த ஃபிலிம் அண்ட் தேங்க் யூ ஆல் ஸோ மச் ரொம்ப ரொம்ப நன்றி